வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 9. அன்று காலை எழுந்திருக்கும் போதே ஆரியனுக்கு உடல்நிலை சரியில்லை. உடம்பெல்லாம் அடித்து போட்டதைப் போல வலிக்க கண்களோ விழிக்கவே முடியாமல் தீயாய் எரிந்தது. சிரமப்பட்டு கண் விழித்தவனுக்கு தலைவலி வேறு விண் என்று தெறிக்க பேசாமல் அப்படியே படுத்துக்கொண்டான். கல்லூரிக்கு கிளம்பி காலை உணவையும் சாப்பிட்டு முடித்து விட்டவளுக்கு இன்னுமே ஆரியன் எழுந்து கீழே வராதது ஆச்சரியமாக இருந்தது. வழக்கமாக இவள் எழுவதற்கு முன்பே அவன் எழுந்து விடுவான். எது தவறினாலும் சரி, காலை உடற்பயிற்சியை மட்டும் அவன் தவற விடுவதே இல்லை. கிட்டத்தட்ட 2 மணி நேரங்கள் அந்த உடற்பயிற்சி கூடத்தில்தான் செலவழிப்பான். இன்று மணி 9 ஆகியும் உறங்கிக் கொண்டே இருந்தவனைக் கண்டு சந்தேகமெழ மகதி மேலே சென்று பார்த்தாள். உடலை குறுக்கி படுத்திருந்தவனின் தோற்றம் மனதை பிசைய ஓடிச் சென்று அவனை எழுப்பினாள். ஆரியன், என்னாச்சு? இங்கே பாருங்க. அவனை தொட்டவுடன் தான் தெரிந்தது அவனது மேனி அனலாய் கொதித்து கொண்டிருந்தது. ஓ காட், காய்ச்சல் வந்துடுச்சு போலவே. ஆரியன், இங்கே பாருங்க. அவன் கன்னத்தை தட்ட மெல்ல விழிக்கவே முடியாமல் கண்களை திறந்து பார்த்தவன், ப்ளீஸ்மா, என்னை தூங்கவிடு குளறலாக உரைத்தவன் மீண்டும் உறங்கிவிட்டான். கடவுளே, வாய்விட்டே புலம்பியவளுக்கு அவனை அப்படியே விட்டு செல்ல மனம் கேட்கவில்லை. கீழே சென்று சீரகம் மிளகு வறுத்து பூண்டையும் நறுக்கி போட்டு சூடாக அரிசி கஞ்சி தயார் செய்தவள் காய்ச்சல் மாத்திரையையும் எடுத்துக்கொண்டு மேலே சென்றாள். ஆரியன், எழுந்துருங்க, இந்த கஞ்சியை குடிச்சிட்டு மாத்திரை போட்டுட்டு படுத்துக்கோங்க. கைத்தாங்களாக அவனை எழுப்பி அமர வைத்தவள் அவன் சாய்வதற்கு வசதியாக தலையணைகளை அடுக்கி வைத்தாள். தலை கலைந்து கண்கள் சிவந்து போய் முகம் வீங்கி அவனை பார்க்கவே பாவமாக இருந்தது. அரிசி கஞ்சியை அவன் கையில் கொடுத்தவள் பிறகு என்ன நினைத்தாளோ அவளே ஸ்பூனில் எடுத்து ஊட்டிவிட அவன் மயக்க நிலையிலேயே அதை உண்டு முடித்தான். மாத்திரையும் தண்ணீரும் எடுத்து கொடுத்து அவனை விழுங்கச் செய்தவள் அவன் படுத்தவுடன் ஏசியை அணைத்துவிட்டு பால்கனி கதவை திறந்து வைத்தாள். குறுக்கியபடியே படுத்திருந்தவனுக்கு போர்வையை போர்த்துவிட்டு வெளியே வந்தவளுக்கு அதன் பிறகு வேலைகளே ஓடவில்லை. அன்று கல்லூரிக்கு விடுப்பெடுத்து விட்டாள். அரை மணி நேரத்திற்கு ஒரு தரம் அவனை சென்று பார்த்து கொண்டே இருந்தாள். மாத்திரையின் வீரியத்தால் காய்ச்சல் சற்று இறங்கியிருந்தது. உறக்கத்தில் இருந்தவனை மொபைல் ஒலி கலைக்க மெல்ல கண் விழித்தவன் அருகில் துளாவி மொபைலை எடுத்து காதில் வைத்தான். ஆர்யா, என்னாச்சுடா, இன்னும் ஆஃபீஸ்க்கு வரலாம்? ஜீவன் தான் அழைத்திருந்தான். ஃபீவர்டா, இன்னைக்கு நீயே பார்த்துக்கோ. பேச்சிலேயே சோர்வு தெரியா. டாக்டரை வர சொல்லட்டுமா? இல்லை, I can manage. RV group ஃபைலில் உன்னுடைய சைன் வேணுமே, எடுத்துட்டு வீட்டுக்கு வா, இல்லைனா என் செக்ரட்டரி கிட்ட கொடுத்து விடு. ஆரியன் ஃபோனை அணைத்துவிட அந்த கோப்பை எடுத்துக்கொண்டு ஜீவன் வீட்டிற்கே வந்துவிட்டான். ஜீவன் வீட்டிற்குள் நுழையும் போது மகதி ஹால் சோபாவில் தான் அமர்ந்திருந்தாள். முதுகு காட்டி அமர்ந்திருந்ததால் அவனுக்கு அவளது முகம் தெரியவில்லை. ஓ, இதுதான் அந்த பொண்ணு போல. ஏனோ அவளின் மேல் வெறுப்பு தோன்ற ஒன்றும் பேசாமல் மாடியேறப் போனவனின் அரவத்தில் இவள் திரும்பி பார்த்தாள்.
நீங்க யாரு? தயக்கத்துடன் வந்த அந்த குரலில் சட்டென்று திரும்பி பார்த்தான் ஜீவன். பார்த்தவனுக்கு உலகமே ஒரு நொடி நின்று போனது. காலுக்கடியில் பூமி திறந்து அவனை மட்டும் உள்ளே இழுத்து கொண்டதைப் போல மூச்சடைத்து போனது. பட்டு! வார்த்தைகள் வரவில்லை. ஆனால் மனதிற்குள் கூறிக்கொண்டவனின் இதயத்தில் யாரோ ஈட்டியை பாய்ச்சியதைப் போல அவ்வளவு வலி. நீங்க யாரு? அவள் மீண்டும் கேள்வி எழுப்ப அவன் மூளையில் எதுவுமே உரைக்கவில்லை. கண்முன் நிற்பவள் பொய்யாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதல்தான் பலமாக ஒலித்து கொண்டிருந்தது. ஓ, அவர் ஃப்ரெண்டா? மேலேதான் இருக்கிறாரு, போய் பாருங்க. திக்பிரமை பிடித்து நின்றவனை பார்த்துவிட்டு அவள் என்ன நினைத்தாளோ அவளே பதில் கூறிவிட்டு சமையலறைக்குள் நகர்ந்தாள். கடவுளே, இவ எதுக்கு இங்கே இருக்கிறா? இல்ல, நான் நினைக்கிறது உண்மையா இருக்கக்கூடாது. மனம் பலமாய் அடித்துக்கொள்ள அதிர்ச்சியுடனேயே நண்பனை பார்க்க சென்றான். ஜீவா, நீயே வந்துட்டியா? செக்ரட்டரி கிட்ட கொடுத்து விட வேண்டியது தானே, ஆஃபீஸில் உனக்கு வேலை இருக்கும். பேசியபடியே நண்பனின் கையில் இருந்த கோப்பை வாங்கியவன் கையெழுத்தை பதித்தான். ஆர்யா, அந்த பொண்ணு? நண்பன் எந்த வார்த்தைகளை சொல்லிவிடவே கூடாது என்று பயந்து கொண்டு வினவினானோ அதே வார்த்தைகளைத்தான் அவன் கூறினான். அதுதான் நான் சொன்னேனல்ல, இந்த பொண்ணுதான், பேர் மகதி. அவன் உயிரை வேரோடு பிடுங்கி எறியும் வார்த்தைகளை ஆரியன் கூறியே விட்டான். இதயம் பலமாய் அடிவாங்க உள்ளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்து உருத்தெரியாமல் சிதறியது. வாரமா மாதமா வருடக்கணக்காய் மனதிற்குள் பூட்டி வைத்திருந்த காதல் அவனை பார்த்து கைகொட்டி சிரித்தது. அடக்கி வைத்த வேதனை கண்களை கலங்க வைத்துவிட கைமுஷ்டிகளை மடக்கி தன்னை கட்டுக்குள் வைக்க போராடினான் அந்த காதலன். ஒரு வருடமா, 2 வருடமா, முழுதாக 3 வருடங்கள் அவளை இதயம் என்னும் கோவிலில் வைத்து காதலால் பூஜித்து வந்திருக்கிறான். ஒரே நொடியில் அனைத்தும் இடிந்து தரைமட்டமானால் அவனால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? ஆனால் இவ்வளவு வேதனையிலும் அவன் மனம் ஒன்றை உறுதியாய் நம்பியது. அவன் பார்த்த அவனது பட்டு இம்மாதிரியான இழி வாழ்க்கைக்கு சம்மதிப்பவள் அல்ல. பணத்திற்கு ஆசைப்பட்டு ஒருவனிடம் கற்பை இழக்கும் அளவிற்கு அவனுடைய காதலி தரம் தாழ்ந்தவள் அல்ல. மனதில் இருக்கும் அவள் மீதான காதல் உரக்க குரலெழுப்ப அவன் சற்று யோசித்தான். ஏதோ கேட்க வாயெடுக்கவும் மீரா கையில் சாப்பாட்டு தட்டுடன் உள்ளே வரவும் சரியாயிருந்தது. குழைவாக ரசத்தை சூடான சாதத்தில் பிணைந்து எடுத்து வந்திருந்தாள். இப்ப பரவாயில்லையா? இயல்பாக அவன் அருகே வந்தமர்ந்து அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தவள் திருப்தியுடன் தலையாட்டி கொண்டாள். இன்னும் கொஞ்சம் ஃபீவர் இருக்குது, ரசம் சாதம் சாப்பிட்டுட்டு இன்னொரு டேப்லெட் போட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க என்றவள் கையோடு அவனுக்கு ஊட்டி விட்டுவிட்டு மாத்திரையை விழுங்க வைத்த பிறகுதான் வெளியேறினாள். அவன் ஒருவன் அறையில் இருக்கிறான் என்ற எந்த தயக்கமும் இல்லாமல் அவள் கண்ணுக்கு தெரிந்தது எல்லாம் ஆரியன் மட்டும்தான். அவனுக்கு சாப்பாடு கொடுத்து மாத்திரை கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் அவளது முழு கவனமும் இருந்தது. ஓரமாக நின்றபடி இவர்களையே பார்த்து கொண்டிருந்த ஜீவனின் உயிர் அவனிடத்தில் இல்லை. ஆரியனுக்கு ஊட்டும்போது அவள் கண்களில் தெரிந்த கனிவையும் மீறிய காதலை ஆரியன் கண்டு கொண்டானோ என்னவோ, ஜீவன் கண்டு கொண்டான்.
ஏதோ செய்ய வேண்டும் என்ற கடமை இல்லை அவளிடம். மாறாக நேசத்துடன் காதலுடன் அதை செய்தாள். காய்ச்சல் இல்லை என்று தெரிந்தவுடன் அவள் முகத்தில் விரவிய நிம்மதி. தாய் தன் உடல் நலமற்ற குழந்தையை தொட்டு பார்த்து சரியாகிவிட்டது என்று திருப்தி அடைவாளே, அதைத்தான் அவனுக்கு ஞாபகப்படுத்தியது. எத்தனை காதலை அவன் அவளிடம் எதிர்பார்த்தானோ அத்தனை காதலும் அவள் கண்களில் வழிகிறது இன்னொருவனுக்காக. மனம் புண்பட்டு சிதிலமடைந்தது. பார்க்க நல்ல பொண்ணு மாதிரி தெரியறாளே ஆர்யா, இவ எப்படி? முடிக்காமல் நண்பனை பார்க்க, நல்ல பொண்ணுதான். அவளுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்பவும் ஏழ்மையான குடும்பம். அவளுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, எனக்கு. அதற்கு மேல் பேசாமல் தோளை குலுக்கியவன், அவளுடைய தேவையை நான் நிறைவேற்றினேன், என்னுடைய தேவையை அவ நிறைவேற்றா, ஜஸ்ட் லைக் அ பிஸ்னஸ். அசால்ட்டாக கூறிய நண்பனை அடித்து துவைக்க வேண்டும் போல் வெறி கிளம்பியது ஜீவனுக்கு. ஆக தன்னவளின் இந்த நிலைக்கு காரணம் ஒரு வகையில் தன் நண்பனும் தான். கடவுளே, நான் மட்டும் இருந்திருந்தா என்னுடைய தேவதைக்கு இப்படியொரு நிலைமை வரவிட்டிருக்க மாட்டேனே. எவ்வளவு கஷ்டப்பட்டாலோ பூ மாதிரி தாங்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இங்கே ஒருத்தன் அவளை தன் தேவைக்காக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறானே. மனம் பெருங்குரல் எடுத்து கதறியது. அதே சமயம் அவள் கண்களில் மின்னிய காதலும் அவன் மனதில் தோன்றி மறைய அவன் ஒரு கணம் சுதாரித்தான். இல்ல, அவ இவனை காதலிக்கிறாள், I'm sure. அவ கண்ணுல காதல் தெரியுது. ஆனால் ஆரியன், கடவுளே, இவனுக்கும் காதலுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாதே. கல்யாணமும் காதலும் இடியாட்டிக் சென்டிமெண்ட்ஸ்னு சொல்றவனாச்சே. தன்னவளை நினைத்து மனதில் பாரமேறியது. எப்படி வீட்டுக்கு வந்து சேர்ந்தானோ அந்த கடவுளுக்கே வெளிச்சம். அந்நேரத்தில் வீட்டுக்கு வந்த மகனைக் கண்டு ஆச்சரியத்துடன் எழுந்த அவனது அன்னை பித்து பிடித்தவனைப் போல மேலே சென்றவனைக் கண்டு யோசனையுடன் நின்று விட்டார். இவனுக்கு என்ன ஆச்சு? தன்னறைக்கு வந்து கதவை சாத்தியவனுக்கு வலி வலி மட்டுமே மிஞ்சியது. முதன் முதலாக அவன் சந்தித்த காதல் தோல்வி, 3 வருட கனவுகள் ஒரே நொடியில் கரைந்து மாயமாகி போன வேதனை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. வாய்விட்டு அழுதான், கத்தினான், கதறினான். ஆண் பிள்ளைகள் அழக்கூடாது என்று யார் சொன்னார்கள்? காதலுக்காக அவன் வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உண்மையானதல்லவா? அவளுக்கு படிப்பு முடியட்டும் என்று காத்திருந்திருக்கவே கூடாது. ஆயிரமாவது முறையாக எண்ணிக்கொண்டான். லூசர், லூசர், இப்படி அவளை தாரை வார்த்துட்டு வந்து நிற்கிறியேடா மடையா! வாய்விட்டு கத்தியவன் தன் கன்னத்திலேயே அறைந்து கொண்டான். ஆ, ஐயோ மாமா, என்னாச்சு? பதறிப்போய் உள்ளே ஓடி வந்த ஜீவிதா அவன் இருக்கும் நிலையை கண்டுவிட்டு ஓடிச் சென்று தன் மார்போடு அணைத்து கொண்டாள். ஜீவி, நான் தோத்துட்டேன்டி, அசிங்கமா தோத்துட்டேன். என்னுடைய பட்டு, அவளுடைய இந்த வாழ்க்கைக்கு நானும் ஒரு வகையில காரணம்தான். முதலிலேயே நீ சொன்ன மாதிரி என் காதலை சொல்லி அவளை கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்படி ஆகியிருந்தா அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரவிட்டிருக்க மாட்டேன். அவளை இறுக அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டான் ஜீவன். ஒண்ணுமில்ல, எல்லாம் சரியாகிடும் மாமா, நான் இருக்கிறேன்ல, ஒண்ணுமில்ல. குழந்தையை சமாதானப்படுத்துவது போல் அவன் முகத்தை தன் நெஞ்சோடு பொத்திக் கொண்டவளின் அடிவயிறு கலங்கியது. எப்பொழுதும் புன்னகை முகமாய் குறும்பு பேசிக்கொண்டு வளைய வரும் அவளது மாமா இப்படி கலங்கி துடிப்பதை அவளால் கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. நெஞ்சடித்து இதயம் முழுவதும் வலி.
இல்லடி, இனி அவ்வளவுதான். என் பட்டு எனக்கில்ல. அவ கண்கள்ல காதலை பார்த்தேண்டி. ஆனால் அந்த காதல் எனக்கானது இல்ல. மீண்டும் உடைந்தவனை முகம் பற்றி தன்னை காணச் செய்தவள், இங்கே பாருங்க மாமா, இப்படி உடைஞ்சு போய் அழக்கூடாது. என்னுடைய ஜீவன் மாமா எப்போதுமே அழகா சிரிச்சிட்டு இருக்கணும். முதல்ல என்னை பாருங்க, என்ன நடந்துச்சு? இதமாய் அவள் வினவிய விதம் அவனை சொல்ல தூண்டியதோ என்னவோ மடை திறந்த வெள்ளமாய் அனைத்தையும் கொட்டினான். அவ படிப்பை முடிக்கட்டும்னு வெயிட் பண்ணாம அன்னைக்கே என் காதலை சொல்லியிருந்தேன்னா இப்போ அவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்காது. என்னுடைய காதலும் என் கூடவே இருந்திருக்கும். இப்போ இந்த வலி இதை என்னால் தாங்க முடியலையே. மீண்டும் கண்கள் கலங்க கீழுதடை கடித்து கொண்டவனை இழுத்து தன் மார்பில் சாய்த்து கொண்டாள். அவனது காதல் விஷயமெல்லாம் அவளுக்கும் தெரியும். மகதியை கண்டுவிட்டு வந்து கதை கதையாய் வர்ணிப்பவனை விழியிமைக்காமல் பார்த்து கொண்டிருப்பாள் அவள். இப்படியே நீங்க தள்ளி நின்று பார்த்துட்டு இருங்க, வேற யாராவது ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போக போறான். விளையாட்டாய் அவள் கூறியது எல்லாம் இப்பொழுது நிஜமாகிவிட்டது. நீங்க ஏன் மாமா இப்படி நினைக்கிறீங்க? விதி இப்படித்தான் நடக்கணும்னு இருந்திருக்கு. நீங்க நினைச்சா மகதியுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமே. உங்க ஃப்ரெண்ட் கிட்ட உங்க காதலை எடுத்து சொல்லி இந்த வாழ்க்கையிலிருந்து அவளை விடுவீங்க. உங்க மனசு அவதான் வேணும்னு சொல்லுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. உண்மையான காதல் தன் துணையோட சந்தோஷத்தை மட்டும்தான் பார்க்கும், வேற எதையுமே பார்க்காது. ஏனோ இதை கூறும்போது அவளது கண்களுமே கலங்கி சிவந்தது. அவனது தீவிர முகம் யோசனைக்கு மாறியது. ஏன் மாமா, நீங்களும் சராசரி ஆம்பளை மாதிரி கரைப்படாத கன்னி பொண்ணுதான் வேணும்னு நினைக்கிறீங்களா? மகதியுடைய இந்த வாழ்க்கைக்கு இந்த சமூகத்தை தவிர வேறு யாரையும் குறை சொல்ல முடியாது. மனசளவில் அவ சீதையாகத்தான் வாழ்ந்துட்டு இருப்பா. ஜீவிதா உறுதியுடன் கூற அவன் பலமாக மறுத்தான். சேச்சே, மகதி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என்னுடைய காதல் அவளை ஏத்துக்கும். இப்போ என்னுடைய சந்தேகம் என்னன்னா, மகதி ஆரியனை காதலிக்கிறாள். அவளுடைய கண்களில் நான் காதலை பார்த்தேன். மோசமான சூழ்நிலையில வளர்ந்து இப்ப தவறான பாதையில போயிட்டு இருக்கிற ஆரியனுக்கு அவளுடைய காதல் நிச்சயம் தேவை. இந்த கொஞ்ச நாளாவே ஆரியன் முகத்துல அவ்வளவு சந்தோஷத்தை பார்க்கிறேன். அதுக்கு காரணம் மகதி தான். அவளுடைய காதல் தான் அவனை நேர்வழிக்கு விட ஆரியனுக்குத்தான் அவள் தேவை.
இப்போ இருக்கிற நிலைமையில எனக்கு கொண்டு வரும். இப்போ இருக்கிற நிலைமையில எனக்கு.
மகதியை எந்த அளவுக்கு காதலிக்கிறேனோ அதே அளவு நேசம் ஆரியன் மேலேயும் எனக்கு இருக்குது. எனக்கு தெரியும் அவனுக்கு மகதி தேவை. என்னுடைய நட்புக்காக நான் என் காதலை விட்டு கொடுத்துதான் ஆகணும். தெளிவாக பேசியவனின் வார்த்தைகளில் உறுதி தெரிந்தது. நட்புக்காக காதலை விட்டு கொடுக்கிறான் என்றால் அவனது நட்பு எந்தளவு உயர்ந்ததாக இருக்கும். உயிர் பிளக்கும் காதல் தோல்வியிலும் தன் நண்பனுக்காக யோசிக்கிறான். ஜீவிதாவிற்கு பெருமையாக இருந்தது. அதே சமயம் காதல் தோல்வியிலிருந்து இவன் மீண்டு வர வேண்டுமே என்ற கவலையும் பிறந்தது. மாமா, யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கீங்களா? ஒன்றும் பேசாமல் அவளை பார்த்து புன்னகைத்தவன், ஆமா, நீ எப்படி இங்க வந்த என்று பேச்சை மாற்றினான். இன்னைக்கு காலேஜை கட்டடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போயிருந்தேன். அப்பதான் ரோட்ல உங்க கார் போறதை பார்த்தேன். உங்க முகமே சரியில்லை. பார்த்த உடனே ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுது. அதுதான் ஓடி வந்துட்டேன். அவள் கூற செல்லமாக அவள் தலையை கலைத்து விட்டவன், நான் சரியாகிடுவேன், நீ கிளம்பு என்று அவளை வழியனுப்பி வைத்தான். அவனை அந்த நிலையில் விட்டு செல்ல அவளுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் அவனுக்கும் தனிமை வேண்டும் என்ற நினைவில் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வெளியேறினாள் ஜீவிதா. தொடரும்.